முதல் செய்தியாக சார், திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு இடத்துல பேசியிருக்காங்க. பேசும்போது சொல்றாங்க, பெரியாரை இழிவுபடுத்தி அரசியல் செய்யக்கூடிய கூலிக்காரர்களோடு அரசியல் செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஆளாகி இருக்கிறார் அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை பதிவுபடுத்துகிற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தென்காசியில் ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுதுதான் இந்த முத்தான கருத்துக்களை அவர் உதிர்த்திருக்கிறார். அதை விட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஸ்டாலினுக்கு ஒரு கண்கட்டுற தூரத்தில் எந்த ஒரு எதிரிகளுமே இல்லை, ஒரு எதிரிகளை தேடுறாரு அவங்க இல்லை. ஆனால் இந்த பெரியாரை வந்து கூலிக்காக திட்டக்கூடியவங்கள்ட்டெல்லாம் அவர் வந்து இப்போ மல்லு கட்டிக்கிட்டு அரசியல் பண்ண வேண்டிய ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கிறார்.
துரோகிகள் நிறையா இருக்காங்க.
நமக்கு ஃபஸ்ட்டு ஆதங்கம் என்னென்னா, அவரையே கட்சியில் ஓரங்கட்டுறாங்க அப்படிங்கிறது ஒரு அதாவது இவன் தாண்டா எங்கேயோ உத வாங்கியிருக்கிறான், சொந்த சரக்கை இதில் சேர்த்து விட்றான்டான்னு வடிவேலுக்கு சொல்கிறது மாதிரி எதிரிகளே இல்லை அப்படின்னா யார் உதயநிதிக்கு எதிரியாக, அதாவது எதிராக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களே தான் ஓரங்கட்டியாச்சு. அதுக்கப்புறம் அந்த கட்சியில் இனிமே அந்த கம்பெனிக்கு முழு முதலாளி வந்து உதயநிதி ஸ்டாலின் தான். அவர் தன்னுடைய மகன் மீது தோள் மேலே கையை போட்டுட்டு அப்படி போகிற பிறகு அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டில் என்ன நடந்ததுன்னு பார்க்குறோம். இப்போ என்னென்னா, இன்பநிதி வரைக்குமே கூட கனிமொழிக்கு பெரிய அளவு ஸ்டேக் இந்த கட்சியில் இருக்காது அப்படிங்கிறத சொல்லாமல் அந்த குடும்பத்திலே சொல்லிட்டாங்க. அதனால் அந்த ஆதங்கத்தையும் சேர்த்து அவர் சொல்கிறாரா, இனிமேல் அவங்களுக்கு கண்ணு கட்டின தூரத்தம் வரைக்கும் அவருக்கு இல்லை அப்படின்னு அவங்களையும் சேர்த்து சொல்லிக்கிறாங்களா அப்படிங்கிறத ஒரு கிண்டலாக நம்ம அப்படியும் யோசிச்சுக்கலாம். ஏன்னா இவங்க லேட்ரல் திங்கிங்லாம் வேணும்னு சொல்லக்கூடியவங்க தான் அவங்க. சுஜாதா சொல்ல, எழுத்தாளர் சுஜாதா சொல்றது மாதிரி. ஸோ அந்த ஒரு சிந்தனைகளை பார்த்தா இவங்க அப்படி யோசிக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, பெரியாரை வந்து திட்டுறவங்கெல்லாம் கூலிக்காக திட்டுறாங்க. அதாவது பெரியார் குறித்து அவருடைய கருத்துக்கள் குறித்து யாராவது கேள்வி எழுப்பினால் அவர்கள் கண்டிப்பாக யாரோ கொடுக்கக்கூடிய கூலிக்கு குறைக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வர்றது. இப்போ நம்முடைய விஷயம் என்னன்னா, இப்போ சனாதனத்திற்கு எதிராக உதயநிதி ஸ்டாலின் பேசினதோ, இவங்க திருப்பதி உண்டியல் குறித்தும் அதோடைய வழிபாடுகள் குறித்தும் இவங்க பேசினது குறித்தோ, தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக இவர்கள் பேசுவது குறித்தோ, இவங்க யார்கிட்டேருந்து கூலிக்கு, அதாவது உங்களை பொறுத்தளவு ஒரு சிந்தனை எதிர்த்து இன்னொருத்தன் எதிர்கேள்வி கேட்டால் அவன் கண்டிப்பாக கூலிக்கு தான் அவன் கத்துறான் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா, இப்போ நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் நீங்கள் யார்கிட்டேருந்து கூலி வாங்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது நமக்கு. அதற்கு பிறகு என்னென்னா, இந்த திமுகவில் இப்போ திறமைக்கு மதிப்பு இல்லை, அந்த குடும்பத்தில் வரவங்களுக்கு தான் மதிப்புங்கிற அந்த வருத்தத்திலையும் அவங்க பேசியிருக்கா. அந்த ஒரு ஆதங்கம், நீங்கள் தான் சொன்னீங்க, அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காருன்னா அந்த ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்தியிருக்கிறாரா அப்படின்னு. சரி, இவங்க பேசிட்டு போயிட்டாங்க, கூலிக்காக பேசுகிறாங்க. இதற்கு வந்து சீமான் பதில் சொல்கிறார். அவர் சில கேள்விகளை kanimozhi அவர்களிடம் வச்சிருக்கிறாரு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விரைவிலேயே kanimozhi அவர்கள் பதில் சொல்வார்னு நான் ஆவலோட எதிர்பார்க்குறேன். சப்போஸ் அவங்க அவங்களுடைய ட்விட்டரில் அதை வந்து வெளிப்படுத்தலைன்னா கூட இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள், ஏன்னா அவங்க திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய மீடியாக்கள் தான், ஐயோ மேடம் உங்களை இப்படி கேள்வி கேட்டுட்டாரு, நீங்கள் இதுக்கு பதிலே சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேள்வி கேட்டு பதில் கேட்டு கூட போடலாம். அவர் வந்து இப்போ பெரியார்னு மிக முக்கியமான கோட்பாடுகளாக நீங்கள் சொல்கிறது என்ன? சமூக நீதி, பெண் சுதந்திரம், சாதி ஒழிச்சிட்டாரு அவரு, கடவுள் மறுப்பு, பிராமண வெறுப்பு.
பெண் சுதந்திரம்.
இந்த இதுல நீங்க எதுல வரீங்க சொல்லுங்க ஒவ்வொன்றா அப்படிங்கிற. பிராமண வெறுப்பா அப்படின்னா இல்லை, உங்க கட்சி ஆரம்பத்தில் ஆட்சிக்கு வந்தது ராஜாஜிங்கிறவருடைய கூட்டணி வச்சு தான் வந்தது. குள்ளுகப்பட்டான்னு சொன்னீங்க. பிறகு அவரே நான் ராஜாஜிக்கு மற்றவர்களெல்லாம் ராஜாஜி வைஸ்ராய் என்றெல்லாம் சொன்னார்கள், அவரை மூதறிஞர் என்று சொன்னதே கருணாநிதி தான் அப்படின்னு நீங்களும் பெருமை பேசிக்கிட்டீங்க. ஒன்று. அடுத்தது சமூக நீதி. அவர் சமூக நீதி எந்த லட்சணத்தில் பெரியார் இருந்ததுங்கிறது இப்போ உங்கள் ஆட்சியில் தான் வேங்கைவயல் முதற்கொண்டு பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பெண் சுதந்திரம் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண் பாலியல் பிரச்சனை, அதற்கு நீங்கள் இது வரைக்கும் கேண்டில் மார்ச் ஏதாவது போயிருக்கீங்களா, அதற்கு எதிராக ஏதாவது குரல் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு. சரி, சாதியை ஒழிச்சிட்டார் அப்படின்னா அந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். ஒரு தகப்பனுக்கு எப்படி இரண்டு சாதி இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்கார். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு தான் அவர் கேட்டிருக்காரு. இவங்க நீங்கள் எதுக்கு தூத்துக்குடியில் வந்து நிற்கணும் மேடம், நீங்கள் வந்து கோபாலபுரத்துக்கு வேண்டப்பட்டவர்கள், உங்களுடைய வீடு சிஐடி நகரில் இருக்குது. அவர் இவ்வளோ விழாவறியாக கேட்கல, நம்ம கேட்குறோம். அவர் சிஐடி நகரில் இருக்கிறீங்க. சென்னையில் 3 தொகுதி இருக்குது, மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை. இதில் இங்கே இருந்தாவது எம்பி ஆகிருக்கலாம். சரி, மத்திய சென்னை இவர் ஆயிடுறாரு தயாநிதி மாறன், அவர் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தது தான். நீங்கள் வேறு ஏதோ ஒரு சென்னையில் நிற்கலாமே. நிற்கல. சரி, இது நிற்க வேண்டாம், உங்களுடைய சென்னைங்கிற கோட்டையை தவிர்த்து அடுத்ததுன்னு திருச்சிங்கிறது ஒரு, திருச்சியில் நீங்கள் நிற்கலாம். திருநெல்வேலி வேறு ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்கலாம். விழுப்புரம், ஏன்னா எங்கே பார்த்தாலுமே திராவிடம், எங்கே பார்த்தாலும் அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் உதயசூரியன் தான் எழுவுகிறது அப்படின்லாம் சொல்கிறீங்க. எந்த தொகுதியில நிற்கலாம். கரெக்டாக எதுக்கு தூத்துக்குடியில் வந்து நிற்கிறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட, சரி அது ஏன் அப்படிங்கிறப்ப அந்த எலெக்ஷன்லேயே அவருடைய ட்விட்டர் ப்ரொஃபைல் மாற்றினதை நம்ம பார்க்குறோம். அவர் படுத்துக்கிட்டு ஒரு கைத்தடியோடு இருந்த பெரியாருடைய இதை ப்ரொஃபைலாக வச்சுருந்தாங்க, பேக் கவரில் வச்சுருந்தாங்க. எலெக்ஷன் ஆரம்பிக்கிறப்ப பனைமரம் இருக்கிற அந்த ப்ரொஃபைலில் அவங்க வச்சுருந்தாங்க. அது சிம்பாலிக்காக அவங்க சொன்னது என்ன அப்படிங்கிறது தெரியும். தூத்துக்குடி கரெக்டாக தூத்துக்குடி எலெக்ஷன் அவங்க நிற்கிறப்ப நாமினேஷன் பண்ண பிறகு அந்த இதை வச்சுருந்தாங்க. இப்போ அப்பாவுடைய ஜாதி தானே பெண்ணுக்கு வரணும், அவருக்கு எப்படி ஒரு தந்தைக்கு இரண்டு சாதியாக இருக்க முடியும்? இப்போ நீங்கள் நாடார்னா அழகிரி யார், ஸ்டாலின் யார், முக்க முத்து யார் அப்படின்னு செல்வி யார் அப்படின்னு பல கேள்விகள் வருது. அது எப்படி ஒரு அப்பாவுக்கு ரெண்டு ஜாதி இருக்க முடியும்? இதுதான் உங்களுடைய பெரியார் ஜாதியை ஒழித்த லட்சணமா இப்படின்னு பல கேள்வி. அதுக்கப்புறம் பெண்ணியத்தை பற்றி அவர் ஏற்கனவே கேட்டுட்டார், அதெல்லாம் அறுத்து போட்டுட்டீங்களான்னு கேட்டார். அதுக்கு இப்போது வரை பதில் சொல்லலை. அதற்கு புது புது விளக்கத்தை எல்லாம் அந்த ஆம்னி பஸ்ன்னு சொல்கிற அந்த அம்மா ஏதோ ஒன்று பேசுனுச்சுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இந்த கேள்விகளுக்கெல்லாம் கனிமொழி மிக விரைவிலேயே இது பண்ண. அதுக்கப்புறம் நீங்கள் சமஸ்கிருதத்தை ஒழிச்சிங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்க துர்கா ஸ்டாலின் அவங்க வந்து அவங்களுடைய பூஜை அறையில் எவ்வளவு தெய்வம் இருக்குங்கிறது பார்த்துருக்கோம், கடவுளர்கள் உருவங்கள்லாம் வச்சுருக்காங்க. அவங்க சமஸ்கிருத ஸ்லோகம் சொன்னதே அந்த வீடியோ வேணால் காட்டட்டுமா அப்படின்னு சீமான் கேட்குறாரு. அதற்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக வரப்போ மற்ற மற்ற பொறுப்புகள் அவருக்கு அவர் நெத்தியில் நீங்கள் திலகமிட்ட அந்த வீடியோ கூட இருக்குது. இதைத்தான் நீங்கள் வந்து பிராமண வெறுப்பு மற்றும் கடவுள் மறுப்பெல்லாம் இதில் தான் இருக்குதா அப்படின்னு அவர் பல கேள்விகளை கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளோட இவங்க சொல்கிறதுல இந்த எதிரிகளே இல்லை அப்படிங்கிறப்ப ஆரம்பத்தில் சொன்ன ஆரம்பத்துலேருந்து இப்போது வரைக்கும் அவருக்கு அதுதான். ஸ்டாலினே எனக்கு வந்து தூக்கம் வரல, அதுக்கு காரணம் காலையில் எழுந்திரிச்சோன்னே இன்னைக்கு என்னைக்கு என்ன 7:30 கூட்டி வச்சுருப்பீங்களோங்கிற ஒரு அச்சத்திலே இருக்கணும். எதிரிகள் ஏன் வர வேண்டும்? உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களே 7:30 கூட்டுறாங்க. இன்னைக்கு நடந்தது கூட 2 நாள் முன்னாடி பசங்க திமுக கொடி வைத்து விட்டு என்ன பிரச்சனை இந்த ECR ரோட்டில் பண்ணது அந்த விஷயம். அதற்கு முன்பே இது வந்து யார் அந்த சாருங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுந்துகிட்டு இருக்கு. அவரும் திமுக கொடியிலே அவர் திமுக கட்சியில் இருந்தார் அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் இருக்குது. அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை எதிர்கட்சிகள் மூலம் பல நிர்பந்தங்களை கொடுக்கும் பொழுது நீங்கள் பம்முறீங்க. இப்போ நீங்கள் உங்கள் அமைச்சர்கள் முதற்கொண்டு பெரிய அழுத்தம் கொடுத்து சாம்சங்கில் வந்து தொழிற்சங்கத்தை ரிஜிஸ்டர் பண்ணாமல் வச்சுருந்தீங்க. 27ஆம் தேதி அவங்க அறிவிக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சிபிஎம் ஒரு மிரட்டல் மாதிரி விட்ட உடனே நீங்கள் பம்மிக்கிட்டு உடனே அரசாணை வெளியிட்டீங்க. இப்போ வேங்க வேலை அடுத்தது சிபிஐ விசாரணை வேண்டும்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு அது வந்து பரப்பப்படும் பொய் செய்திகள் எல்லாம் நம்பாதீர்கள் அப்படின்னு அதுக்கு ஒரு அரசாணை ஒன்று கொடுக்குறீங்க. போக்குவரத்து தொழிலா அந்த பிரச்சனை இதையெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பணி நிரந்தரம் வேணும் அப்படிங்கிறப்ப திடீர்னு 44,000 அரசு அதாவது டெம்பரரியில் இருக்கிறவங்கெல்லாம் பர்மனெண்ட் பண்ணக்கூடிய அந்த அரசாணை வெளியிடுறீங்க. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் கொடுத்த 25 கோடிக்கு ஏலம் ஏலத்துக்கு வாங்கப்பட்ட கட்சிகள் கொடுக்கக்கூடிய நிர்பந்தத்துக்கே நீங்கள் பயப்படுற ஆள், உங்களுக்கு எதிரிகள் இருந்தால் நீங்கள் எப்படி தொட நடுங்குவீங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போ விசிகா கட்சியை சார்ந்தவர் இப்போ இன்னொரு கட்சிக்கு போயிடுவார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. அதை ஒட்டி அடுத்தது விசிகாவும் அதோடு கூட்டணி அமைத்து விடுமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் நீங்கள் இருக்கீங்க உள்பட தெரியுது. ஆனால் வெளியில் வந்து நான் பயப்படுறதில்லை, எங்களுக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னு வெத்து ஜம்பம் நீங்கள் காட்டலாம். ஆனால் உண்மையிலேயே உங்கள் நடுநடுங்கி பயந்து போயிருக்கிறார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக வேறு எந்த இஷ்யூவுமே பேசாமல் மீடியாக்களை வந்து ஒரு குறிப்பிட்ட செய்திகளை மட்டுமே திரும்ப திரும்ப காட்டக்கூடிய அந்த வேலையை தான் பண்ணுறாங்க. ஆகவே உண்மையிலேயே இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடை நடுங்கி ஆட்சி அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.